ம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இப்போ இன்னைக்கு நாங்கள் காலையில் வந்து எல்லாத்தையும் வீடு வாசலாம் தொடச்சி, நேற்றே தொடச்சி கிடச்சி வச்சுட்டேன்.
ம். ம்.
காலையில் எழுந்தா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சேன்.
ம்.
மணி மணி அஞ்சு இருக்குமா?
ம். அஞ் அஞ்சரை ஆக போகுது.
எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன்.
ம்.
மைதா மாவை கரைச்சி வச்சுட்டேன்.
ம்.
அப்படியே அடுப்பு மூட்டை போக வேண்டியதுதான்.
ம்.
மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். விளக்கு திரி போட்டு பூ போட்டு சாமி படைக்க வேண்டியதுதான். இதை ரெடி பண்ணிட்டு இவ்வளோ தான் செய்ய போகிறேன்.
எல்லாம் வச்சுருக்க ரெடியாக. ம்.
அதிகமாகலாம் செய்ய முடியாது என்னால். முறுக்கு அதிரசம் போன போன வாட்டிலாம் செஞ்ச மாதிரிலாம் முறுக்கு அதிரசம் சோமாசம் அதெல்லாம் செய்ய முடியாது.
ஆஹா, அதில் ம்ஹூம்.
இந்த வாட்டி இதை மட்டும்தான் இதை ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு கிட்ட போகிறேன் நான்.
ம். ம். ம்.
பயிர் வலை போட்டு இட்லி சாம்பார், இட்லி அவ்வளோதான்.
ம். இட்லி.
சட்னி அரைச்சிக்க வேண்டியதுதான் வேணா.
ஆ ஆ.
அதுதான் அடுப்பு கிட்ட போகிறேன்.
சட்னி அரைச்சிக்கலாம்.
ஆமாம்,
மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு எல்லாம். அது வடைக்கு, இது சொய் உருண்டை.
இன்னும் சுடவே இல்லை. எல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ம்.
ரெடி பண்ணி வச்சுக்கின்னு அரிஞ்சு எடுத்துன்னு அடுப்பு மூட்டை போகிறேன்.
மாவு, இது வாழைக்காய் பஜ்ஜிக்கு வாழைக்காய் பஜ்ஜி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
வாழைக்காய் பஜ்ஜிக்கு ரெடி பண்ணுறேன்.
ஏழு மணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்ட பொழுது.
ஆமாம், சீக்கிரமாக படைக்கணும். ஏ ஏழு மணிக்கெல்லாம் படிச்சிடணும். போய் பட்டு சட்டுன்னு குளிச்சுட்டு வா. ஏழரை ஒம்பது ராகாலம் பிறக்க போகுது.
ம்.
நம்ம ஏழே காலுக்கெல்லாம் படிச்சிடணும்.
ஆ, என்ன ஆறரை மணிக்கு எழுப்பி விட்ட?
ஆ, சூப்பராக பஜ்ஜி செஞ்சு வச்சுக்கிறேன்.
ஆ. பஜ்ஜி அப்புறம்?
பஜ்ஜி, அப்புறம் வடை, ஆ அப்புறம் சுயம் சுயம் பாரு, சுய உண்டை.
ஆ. சை உண்டை. சரி.
அவ்வளோதான் செஞ்சுக்கிறேன்.
மூணா அப்புறம்?
ஆமாம், பஜ்ஜி சோம்பு இது முறுக்கு சோமாசெல்லாம் என்னால் செய்ய முடியாது. சாம்பார் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி இட்லி.
அது இதுவே பெரிய விஷயம். எத்தனை மணிக்கு எழுந்த?
ஆமாம், இட்லி நாலு மணிக்கு, நாலரை மணிக்கா.
நாலரை மணிக்கா?
நான் ஆ ஆ மூன்றரை மணிக்கு ஏந்தான் குளிக்க தேவை தண்ணி வச்சியா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு இட்லி சுட்டுட்டேன்.
சரி சரி. ம் ம்.
இட்லி ஊற்றிட்டேன். சாமி படைக்க வேண்டியதான். நான் ரெடி பண்ணிட்டேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன்.
ம்.
ம விளக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன்.
ம்.
ஆமாம், எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
ம். ம்.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ. சரி.
கரெக்டா
ஆ.
படாச்சி சங்கீதா வினோத் வாங்கி அதை கொடுத்த படாச்சி அப்படியே இருக்குது.
சரி சரி. ம்.
மழை பெஞ்சினே இருக்குது நைட்டு பூரா. வெடிக்காலம் நான் செய்கிற வெளியில மழை பெஞ்சினே இருக்குது.
ம்.
சீக்கிரம் போய் வா, சீக்கிரம் நான் நல்லா ரெடி பண்ணி வைக்கிறேன்.
சரி.
இதான் செஞ்சுது. நான் ரெண்டு ரெண்டு விட்டுட்டேன்.
ம்.
முறுக்கு சுடுவான், சோமா சுடுவான், அப்புறம் கேசரி கிளறுவான், அதுவும் செய்வான்.
ம்.
அது நின்றுடுது.
ம்.
இன்னைக்கு செய்யலை, என்னால் வந்து முடியல.
ம்.
அதனால செய்யலை. இதை மட்டும் சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிறேன். யாருமே அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிறேன்.
ஆ.
ஆமாம், ஏழரை மணிக்கு ராகு காலம்ல வேலையை படைக்க தேவை ஏழு மணிக்கெலாம்.
ஓ ஓ, அதான் பிளானிங்கா?
ஆமாம், கரண்ட் நின்று போச்சுன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
சரி சரி. ஆ.
கோயிலில் கூட லைட்டை நிறுத்திட்டு சாமி படைக்கிறாங்க. லைட்ல ஏறி வைக்க மாட்டாங்க, வெளிச்சம் மட்டும்தான். விளக்கு எரிய மட்டும் வெளிச்சம் மட்டும்தான் வைப்பாங்க.
அதான் அதான்.
இல்லை தெரியுமா?
வெளியே பூரா படா சவுண்டு தான் எங்கே பார்த்தாலும்.
ஆமாம்,
காக்கா பசிக்கு ரொம்ப நேரமாக அது கேட்டுன்னு கிடக்குது, வந்து வந்து போய் போயிடுது.
ஆ ஆமாம், நேற்று கத்திடுச்சுல்ல, இந்த சாப்பாடு போடலன்னு கத்திடுது.
ஆமாம்.
சாமாளிக்கினே அந்த மாதிரி கை.
இன்னைக்கு காலைல வந்து அங்கே கேட்டு வந்து என்கிட்ட, நான் போயிட்டு அப்புறமா வாசனை முறையா அது போயிடுச்சு.
ஆமாம், ம் வெளியே வந்து கத்துது.
என்னாச்சா? நீ சொல்லிட்டா.
ஆமாம், அதில் போய் கத்துச்சு.
என்ன புது போட்டுலாம் கட்டியா?
ஆமாம் ஆமாம், தீபாவளி ட்ரெஸ்ஸு பட்டு புடவைலாம் இருக்குது.
ஆ, தீபாவளி ட்ரெஸ்ஸு.
பட்டு புடவை அவ ரெண்டு பேர் ரெண்டு பட்டு புடவை தந்தாங்களா?
ஆ சரி.
இது காட்டன் புடவை, பட்டு புடவை மாதிரியே மாடலு. அதெல்லாம் வந்து பொழுதுக்கு நோன்பு எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு ஒரு புடவை கட்டலாம்.
ஆ
அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு, கல்யாண ஃபங்க்ஷன் ரெண்டு ஃபங்க்ஷன் வருது, அது கட்டிக்கலாம் பட்டு புடவை தான்.
ம் சரி சரி. படம் நல்லா இருக்குதே.
இப்போ இது பட்டு புடவை மாதிரி ஆகி போயிரு, நல்லா இருக்குதா?
ஆ,
பாரு, இங்கே பாரு, காரம் வச்சுது பாரு, சூப்பராக.
வாயில் புடவை மாதிரி இது, ஆனால் அது பட்டு புடவை மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு.
ஆ பட்டு புடவை மாதிரி சூப்பராக இருக்குதா பாரு, சுற்றி காட்டுறேன் பாரு, நல்லா இருக்குதா?
ஸ்டைலு நல்லா தான் இருக்குது. ஆ,
அப்பா வேறு பட்டு சட்டி வச்சு போட்டு வச்சுக்கிறேன்.
அது பட்டு வேஷ்டி பட்டு சட்டை.
பட்டு வச்சு பட்டு சட்டை தீபாவளிக்கு கட்டிட்டாரு.
சரி வா, பழம் சட்டி வா.
வாடா அப்பா, அத்தி வந்து படாசி வெடிப்போம்பா.
ம்
சங்கீதா எனக்கு வினோத் எனக்கு கொடுத்த படாசி வெடிப்போம். அந்த விளக்கு இங்கே எடுத்து வந்துரு. பாரு, ஒரு பை நிறையா இருக்குது பாரு படாசு.
வந்துச்சா?
ஆ அப்பா சூப்பராக இருக்கிறவா, பட்டு வச்சு பட்டு சட்டையோட.
இது நீ வெடிக்கலையா?
நான் வெடிக்கிறேன், நீ வெடியே.
என்ன பண்ண இது
எல்லாம் இது கலசம் கலசம்
கலசம் எத்தனை வச்சுக்கிறா?
இப்போ காலையிலேருந்து தூரிக்கினே இருக்குது மூணு வைய. காலையிலேருந்து அப்படியே தூரிக்கினே இருக்குது. ஆ
வேற இது வேற நம்பு போச்சா என்னன்னு தெரியல.
நமக்கு அது நமக்கு அது வெயில் தான் காயலையா அதுலேருந்தே
கட் பண்ணி எடுக்கிறதா?
சீசா
ஆ,
அப்படியே போய் சட்டுன்னு பிடிக்கும். அதான்
வெடி வெடிய தூங்கி இருட்டிலே கலசம் வைன்னு சொன்னா சூப்பரா. ஏய் நாங்கள் தீபாவளி படிச்சுட்டு அப்படியே ப புசுவானம் விடுறோம். சூப்பர் சூப்பர்ப்பா.
மேலே அடிக்கிறா வேட்டில் போடு போடியா
என்ன எப்படி அப்பா வேட்டில் அடிதான்.
நான் மாத்தி சொல்லிச்சியா அதை கா சொல்லி அது பாரு.
ஆ
என்னது அது கைலியா அது அது பனினா
மொத்தம் போடணும்.
ஆ
மாமா தீபாவளிக்கு போட்டு படாசு வெடி.
போட போட
பயந்து கொளுத்துட்டாங்க ரெண்டு பேரும். அப்பா பயப்படுறாரு பாரு.
ஆ
வந்துரு வந்துரு, அது போறான் வந்துருமா. ஏய் பயம் கிடையாது இவங்களுக்கு.
அதெல்லாம் ஒன்றாவாது.
ஆ ஒன்றாவது ஒன்றாவது மேலே புடையில வந்து விழுவும்.
அதுதான் வயல் போட கட்டிக்கிறனே.
வாயோட உடனே மட்டும் விழாதா?
ஆ, அது உளுந்தா ஒன்றாவாது. ஏய் சூப்பர்,
அதுதான் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும்.
ஹாப்பி தீபாவளி.
படாசு எப்படி வெடிக்க வேண்டியதுதான்.
ஆ
நைட்டுக்கு நோம்பு எடுத்துட்டு உடனே நைட்டுக்கு வேறு சூப்பர் நிறைய பட்டாசு இருக்குதுல்ல.
சரி, நைட் நோம்பு எடுத்துட்டு வெடிக்கலாம்.
ஆ, நீ இந்த இந்த வெடிக்கிற பட்டாசு ரெண்டு வெடியா. காலையில் போய் நோம்பு சாமான் வாங்கிட்டு வந்துட்டியா?
நோம்பு ஜாமான் வாங்கின்னு வந்துட்டான்.
ஆ
எப்படின்னா நம்ம வந்து அதிர்ஷ்டம் சுடலை.
ஆ
இப்போ நம்ம எப்போ வேணால் படைக்கலாம்.
ஆ
உனக்கு தேவையான நேரத்தில் போய் நீ சாமி பேஷன் வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆ
அதுவும் சுட்டால் தான் பொழுதுக்கு போய் படைக்க வேண்டியது இருக்கான்.
ஆ அப்புறம் சாப்பாடெலாம் வச்சு படைக்கிறது இல்லையா?
சாப்பாடு, ஆமாம், சாப்பாடு செய்யணும்.
ஆ, சாப்பாடு செஞ்சு.
சாப்பாடு செய்து படைக்கணும்.
ஆ ஆ
நான் போய் நோம்பு ஜாமான் வாங்கிக்கின்னு வரேன். இதில் என்னென்ன ஜாமான் வாங்கிட்டுன்னு காமிக்கிறேன். நாங்கள் எப்படி நோம்பு எடுப்போம் அப்படின்னு.
ஆ ஆ சரி வா. என்ன நான் வாங்கிந்துக்கிற பார்ப்போம். நோம்பு சாமான் கரெக்டாக வாங்கிந்துக்கிறியா?
ம் ஆ எடு எடு. முதல்ல மேலே கத்த ஃபஸ்ட்டு எடுதா, அது வாழைப்பழத்தை எடுக்கலாம்.
ஆ, இது வந்து நம்ம வில்வ வில்வப்பூ வில்வப்பூ சாமிக்கு வந்து இப்போ இருபத்தோரு சுற்று சுற்றி மேலே போடணும் நாங்கள்.
ஏம்மா வில்வத்தழை. ம் ரைட்டு.
அப்படியே வைக்கலாம்.
ஒன்று இந்த பூவோட எடு அப்படி செட்டாக ஆறு தான் இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து பாரு.
ம்
ஒன்று ஒன்றா எடுத்து வை.
பூவு சாமிக்கு.
பூ. ம்
இதுதான் நாங்கள் கட்டுற நோம்பு கவுரு, ஆம்பளைங்க கட்டுற நோம்பு கவுரு.
ம்
அபிஷேகத்தூள்,
ம்
மஞ்சள்,
ம்
குங்குமம், இது ராம்காட்டி என்ன கொடுத்துக்குறாங்க.
ம் அது கொடுத்து நான் எடுத்து வை. அது கொடுத்து நம்ம வச்சு படைக்கிறது அது.
ஆ ஆ
அதை நம்ம எடுத்து வை. எடுத்து போட்டுருது விற்கிறதுக்காக.
ஆ ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது
ஊறி போச்சு. பூ ஒன்று தனி வச்சுட்டு ஊறி போச்சு.
இருபத்தொன்று.
வெத்தலை இருபத்தொன்று எண்ணிட்டு நான் தான் எண்ணணும்.
ம் எல்லாமே இருபத்தொன்று இருபத்தொன்று தான் வச்சு படைக்கிறது.
ம் இருபத்தொன்று. வாழை அந்த எடுத்து பேப்பர் எடு.
ம் இந்த
எப்படி வேணும் தெரியும். ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று
ம் இதுதான் வந்து ஆ பழத்துக்கு எண்ணம் இல்லையா? அதெல்லாம் ஒன்று இருபத்தி ஒன்றுக்கு மேலே எவ்வளோ ஒன்றா இருக்கலாம்.
ஒன்று இரு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு இருபத்தொன்று.
ஆ ஆ ஆ
நாலு பழமாக எனக்கு அதிகமாக இருக்குது.
ஆ அதெல்லாம் கிடையாது கணக்கு.
இருக்கக்கூடாது. நீ எண்ணு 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 மறுபடியும் எண்ணு. நீ எண்ணு.
அதெல்லாம் கணக்கு கிடையாது விடு.
ஆ என்னைக்கு தான் வச்சு படைக்கணும். இது மீதி புட்டுக்கணும்.
அஞ்சு
எந்த பழம்?
அஞ்சு பத்து பத்து இருபது இருபத்தஞ்சி பழங்குது.
இருபத்தஞ்சி பழம் இருக்குதுன்னா அப்போ நாலு பழம் போட்டு எடுக்கணும்.
இரு.
ஒன்று இரு வரேன் இரு இந்த வரேன். எட்டு ஆ எட்டு பன்னெண்டு பன்னெண்டு இது இது பன்னெண்டு போச்சுனாக்கா பன்னெண்டு ஒரு நான் பன்னெண்டு நாலு பதினாறு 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 ஒரு நாலு இருபது இருபத்தொன்று நாலு பழம் அதிகமாகுது. நாலு பழத்தை எடுத்துடணும்.
அதெல்லாம் ஒன்றும் க கணக்கு கிடையாது. இருபத்தொரு பழத்துக்கு மேலே எவ்வளோ தான் ஒன்றா வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி வச்சுக்க.
அதெல்லாம் புட தேவையில்ல. அது ஏன் புட்டு கிடக்குற?
அப்போ அந்த பொருளை எண்ணி தானே வைக்கிறாங்க.
அதெல்லாம் எண்ணி வைக்கலாம். இருபத்தொன்று இருபத்தொரு தேங்காய் வைக்கிறியா?
இரு இருபத்தொன்று தான் தேங்காய் தான் ஒன்று.
இருபத்தொன்று மேலே எவ்வளோ தான் ஒன்றா வைக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி வை, அதுக்கு நான் விடு வந்துட்டு வச்சு பாட.
இருபத்தி ஒரு தேங்காய்னா இருபத்தி ஒன்று தேங்காய் வைக்கிறா?
சரி ஓடி போச்சு வீடியோ.
நோம்பு எடுக்க கிளம்பிட்டோம்.
ஆ
போய் கோயிலில் போய் நோம்பு எடுத்துன்னு வந்து வீட்டு சாமி படைக்க வேண்டியதான்.
ம் ம்
வச்சுட்டு பட்டாசு வெடிக்க வேண்டியதான் போகுது. இன்னும் பட்டாசே வெடிக்கவே இல்லை.
சரி போலாமா?
ஆ போகலாம்.
ஏய் நான் எடுக்கிறேன் போ.
வீடியோ ஒன்று தான் எடுத்துக்கலாம் போது.
மழை தூர போடணும் இது.
அப்பா பழமாக வாங்கிட்டு பச்சை காய் வாங்கிட்டு
ஓ இருபத்தொரு பச்சைக்கா.
பச்சை ப பச்சை வாழைப்பழம் காயாக வாங்கிட்டு
ஆ பழுக்கிறது காய் பழம் இல்லையா?
பச்சை பழம் வாங்க இல்லை. ஏன்னு கேட்டாக்கா அங்கே அதான் அதிகமாக இருக்குது, இருபத்தி ஒன்று இல்லையாம்.
ம் ம்
அதனால் இதே வாங்கிட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு அதிரசம்லாம் சுடலை, வெறும் இந்த பழம் காய் வாடாக தான் இருக்குது.
ம்
இந்த அம்மாவுக்கு வச்சு படைச்சிட்டா அடுத்த வருஷம் நோய் நொடி இல்லாத வச்சா அதிரசம் சுட்டு சாமி படைக்கலாம்.
ம்
ஏன்னா என்னால் இந்த இந்த வருஷம் உடம்பு முடியலன்ட்டுக்காக நான் செய்யலை.
சரி. அது சொல்ல.
ஆமாம் செய்யலை.
ஆ
அப்பா கூப்பிடு, ஆ தாத்தா கூப்பிடுமா.
ஆம்பளை தவிச்சிட்டு அப்படியே.
இன்னைக்கு நம்ம வெறும் பழம் வச்சு தான் நம்ம நோம்பு படைக்கிறோம்.
சரி சரி சரி, தப்பு இல்லை ராஜா, அதுக்கு போய் தப்பு இல்லை.
ம்
இந்த மாதிரி இந்த பூ கொடுக்குறான்னு வச்சுக்கோ.
ம்
கிள்ளி போட்டு எல்லாத்துக்கும்
ம்
மாரியா தாத்தா நல்லபடியாக சந்தோஷமாக குழந்தை குட்டா நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக ஒற்றுமையாக நல்லபடியாக வைடியம்மா மாரியா தாத்தாயே.
ம் இருக்குது ஒன்றும் இல்லை.
நல்ல பொட்டி இப்போ தான் அடுத்தது வச்சா குச்சி நிறைய இருக்குது.
இல்லை இல்லை, அது நமுத்துரும் நமுத்துரும் நமுத்துரும்.
இப்போ இந்த பொட்டியில் பொட்டி கிடையாது, நைனா சும்மா பொட்டி பேருக்கு தான் பொட்டி.
ஆஹா கரெக்டாக கிளி
அரே தாத்தாயே.
இது மேலே போடு, அது மேலே சுற்றி போடு.
நடக்கும், நல்லது நடக்கும். நம்ம கையில் ஒன்றும் கிடையாது.
அதை தான் அப்படின்னா
போடுப்பா சித்தப்பா. அது கிச்சு இருக்குதா பாரு.
வரண்டா, அதை பார்த்து எல்லாம் தரேன்.
எடுத்தாரு மருமக வருது.
நான் காது விஷயம் போங்க வாய மாதிரியா.
ஆப்பா.
ம் ம் குடிக்கலாம் குடிக்கலாம். நாங்கள் போய் விரதம் பண்ணிட்டு வரோம்.
ஆ, அது ஒன்று ஆமாம் ஆமாம்மா.
நாங்கள் போய் விரதம் பண்ணத்தால.
உண்மை பாப்பா.
ஆயிரம் ரூபா வாங்கிடலாமா?
அப்புறம் பொங்க கூட மேலே போகிறதுக்கு அழகாக தான் இருக்குமா?
ஆ ஆ, நல்லா அழகு அது.
நீ பார்த்து வெள்ளை துணி போட்டு போட்டு எடுத்து போகிறது அழகாகுதா? விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் வருவோம் நாங்கள் எப்பயுமே. அதனால தான் விளக்கு ஏற்றது எடுத்து.
அப்படியே வச்சு கொடுங்க.
சரி.
ஆ ஆ சரி. பிடிக்கலையா?
சரி உனக்கு
பிடிச்சிச்சா?
முடிச்சு
இப்போ படாசுலாம் ரிஸ்க்குடாப்பா.
பாரு, கஞ்சி கஞ்சி போகுது பாரு.
போகுதா?
சில டைம் கீழே போவாது, கீழே வச்சு டப்புன்னு
வருது வருது.
ஐயோ.
படாசு போய் ஹைட்ல போய் அங்கே போய் போயிச்சா.
ம் ம் ம்
நீ பயமா எனக்கு
என்ன பயமாக இருக்குது? மேலே தான் போவோம்.
தெரியும் உனக்கு. பாத்தியா,
அவர் எட்டு வர்
சூப்பர்.
அவன் லைட் லட்சம் பார்க்கறான் அவன்.
செந்தில் செந்தில் லைட் அடிச்சு அடிச்சு பார்க்குது.
எட்டு எட்டு.
நவருமா அவுட்டு. அது மேலே படிக்கட்டு மேலே போயிடு.
சூப்பர்.
இதெல்லாம் ரிஸ்க் ஆகாம சொல்லிட்டான். நான் அது வந்து
நாலஞ்சு படாச்சு வச்சுட்டா வைக்கிறாங்க. அதெல்லாம் ஜாலியாக வேடிக்கை பார்க்குறோம்.
ம் ம்
என்னாலாம் போய் வச்சுட்டு ஓடிற முடியாது குடு குடுன்னு படாச்சுலாம்.
ம்
ஒரு வருஷம் நானே வெடிச்சேன் பூரா படாச்சும்.
ம்
ஆமாம், பாப்பா மாசமா இருக்கும் போதெல்லாம் பூரா படாச்சு நான் தான் வெடிச்சேன்.
ம்
பெரிய பெரிய படாச்சு இவ்வளோ இவ்வளோ சைஸ்லாம் நான் தான் வெடிச்சேன். இந்த வாட்டி இப்போ குடுகுன்னு ஓட வர முடியாது, அதான் விக்கி வெடிக்கிறான்.
ம் ம்.
எனக்கே படாசு நான் பையன். இது ரொம்ப
இது ரொம்ப ஆயிட்டு என்ன தெரியலையா?
ஏன் சரி சரி.
வந்துரு வந்துரு வந்துரு.
எனக்கு பயம் வந்துச்சு.
சுத்து. ஆ ஆ அவுட்ரு கீழே அடிக்கிறா போய். ஐயையோ, பில்லு போய் சிக்கிட்டுறாடி.
பில்லு போய் சிக்கிக்கிச்சுப்பா.
சரி விடு, சரி விடு.
அடுத்து வைக்கிறேன் கரெக்டா.
ஐ பறந்தது ஏரோப்ளேனு
இது போகாது.
எங்கே
ராக்கெட்டு ராக்கெட்டு
ராக்கெட்டா? ஆடங்க பிள்ளைல போய் சிக்கிக்கிச்சுப்பா.
போகாது.
எங்கே வைக்கிறா அப்படின்னா
இப்படி இந்த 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 நீட்டில் வைட மேலே போதா பார்ப்போம்.
இங்கே வைக்கிறேன்.
ம் சரி வை,
எங்கே வேணா வரலாம்.
நீ வை பார்ப்போம். அது போது போது. ஆ ஆண்டா
ஓடுது ஓடுது ஓடுது. புடிச்சது புடிச்சது.
அடங்க. ஆ அதுதான் காட்டு.
அது வேலைக்கு ஆகாது. இது எதுமா இந்தா.
போய் எடுத்து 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 போ.
அதான் அதான்
ஆ ஆ ஆ ஆ எட்ட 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 வந்து எட்ட வந்துடும்.
ஆ வந்து வந்து
அவ்வளோதான். எட்டோ கிளம்பு இருப்பா சர்றன்னு அவர்.
சூப்பர்.
நீ எடுத்து இங்கே வா கிட்டா.
ம்
பத்திசி.
ம்
ரெண்டாவது ரெண்டாவது.
ஹைட்டாக தூணாக தான் தெரியுது மேலே. பாரு. ஆ எப்படி தெரியுது? ஆ தெரிஞ்சு பாரு. ஆ
பயங்கரம்டா. மூணு வச்சுட்டேன்ப்பா. மூணு. இந்தா நீ வை வா.
ஆனால் வைக்கிட்டேன் வைக்கிட்டேன்.
வேற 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 கொஞ்சிக்க.
நான் வைமா
வை வை கொண்டு வை
ஆமா
இந்த வையா.
நாலாவது வச்சுட்டான்.
வை வை.
பட்டாசு ராணி மத்தாப்பு ராஜாவா நீ தான் வைக்கணும். ஐயா சூப்பர்.
கண்ணு தெரியல பழச்சு வைக்க.
அங்க போய் தேடி கிடக்குறேன் எங்க ஆளுங்க பட்டாசு வச்சுன்னு.
ஆ
மத்தாப்பு வைக்கிறாருப்பா.
அப்பா பயந்து வைக்கிற வாங்க பாரு.
பயம் பயம். ஆ வச்சிட்டாரு வச்சிட்டாரு.
ஏன்னு பாப்போம், ஒன்றுமே தெரியாது.
ஆ சூப்பர். போ வைய.
என்ன எடுத்து பாரு, எடுப்பு வீடியோ அது என்ன
இரு.
வீடியோ பாப்போம். எடு வீடியோ பாப்போம். எதுக்கு போகிற கரெக்டா
யாருக்கும் வைக்கணுமா கரெக்டா?
எடுக்க மாட்டேன்.
பிடிக்க மாட்டேன்.
புடிச்சி
பிடிக்க
மேலே தான் விழுது அங்கே பாரு.
பெரிய பெருசாக பிடி.
அவர் பயப்படுறாரு.
என்ன எத்தனை வச்சுக்கிறாரா?
பயப்படாத, பிடிக்க மாட்டேன்ற என்ன? பட்டு பட்டு காட்டாம ஒன்றும் பிடிக்கல. ஆ பாரு, வச்சு அவுட் ஆகுது,
பரவாயில்ல, மூணு வருஷம் ரெண்டு வருஷத்தாரு.
என்னடா
வச்சு அவுட் ஆகுது, வச்சு அவுட் ஆகுது. அப்ப என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஓம் தேட்டர் வச்சுக்கிறானுங்க.
அம்மா நாய் ஓடுது, அதே வரல. ஆ என்ன பண்ணுவ நீ? இதை எடுத்துங்க
அதான் ஃபெயிலியரு.
ஃபெயிலியர் அதெல்லாம்
போடா பிடிச்சி
அதை பிடிச்சிச்சு பாரு.
நமக்கு போய்
பிடிக்கலன்னு அப்பாவுக்கு.
ஆத்திரமா இல்லை.
வைக்கிறத தானே வெடிக்கும். அங்கேயே அதை வச்சாச்சு. எல்லாம் ஒன்று தான் இருக்குது. சரி, இதில் வைப்பா நெருப்புல. அது பிடிக்கல.
சரி
அது அது இது ஒன்று வையா, எல்லாத்தையும் வை. மொத்தமா மொத்தமாக பிடிப்பியா?
அதான் வைக்கணும்.
ஏய் ஆகி போச்சுடா.
அதே தான் ஊறி போச்சு பாரு.
என்ன தான் கதை இது?
யார் அது?
தொங்க விடணும்.
அப்படி போ, அந்த கேமரா போடும். அப்படி போ, அப்படி போ.
போடு போடு போடு.
இதான் கவர் படாச்சா?
ம் அது மட்டும் ஓடுது,
புடிமா புடி. ஆமாம், ஈரம் ஈரம்
வருது பாரு. இந்தா. ம்
ஆடுறானுங்க.
இந்தா இதான் காட்டு.
புடி அப்படியே எடுப்பாரு.
கருப்படாய் சூப்பராக பிடிக்குது அரிமானியா. ம் ம் எங்கே மூஞ்சி தெரியல, ஒன்றும் தெரியல, இப்போ தான் தெரியுது.
எங்க இருக்குது? லேசா இருக்குது.
ம் ம்
அது ஆ ஊறி போச்சு பாருங்க.
ம்
பாத்தியா?
ம்
பேரு பேர்
அம்மா
இதுப்பா.
வை என்ன பைய
அது அம்மா வைக்க சொல்கிறான் போய் போய்ப்பா.
இதில் வைய வைப்பிய காட்டா.
அது மறக்கட்டியா?
இது வச்சா எப்படி அது? இந்தா.
ஆ எடுத்து எடுத்து.
அது
அப்பா பாரு சூப்பரா.
இந்தா இந்தா இந்தா.
கொடு.
கையில் வச்சு
அம்மா வீடியோ எடுமா.
ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
கையில் வச்சுருந்தீங்களா?
இந்த
விக்கி மார்க்ஸ் போடாத கொளுத்துற படாச்சலாம்.
இப்படி வாங்க,
என்ன போ இந்தா கொளுத்த
நீ இப்படி வாதாங்க. இந்த புடி.
ஏ
மீன் ஆமண்ணா.
ம் புடிதா.
தேவு தேவு தேவு.
புடி புடி புடி. இந்த மரம்
அது மறக்கட்ட மறக்கட்ட. அது
நெருப்பு கை கண்டு.
வரும் இருப்பா.
மறக்கட்ட.
அது சுத்தம். போடு, எத்தான் போடு, எத்தான் போடு, கிடுக்குன்னு வைய.
வை வை வை. ஓடியார போகுது.
எட்டவா எட்டவா எட்ட மறைக்காத, எட்டவா.
அப்பா பாப்பா.
வை, இன்னொன்று வை.
இதெல்லாம் ஆகி போச்சுமா? அப்பா அப்படியே.
அருமையாக சுத்து பார்க்குறேன்னா.
ஆ.